அன்பான பிள்ளைகளே, உங்கள் கஷ்டகாலம் இன்றோடு மறைப்போகிறது. உங்கள் கடன் தொல்லை தீரும். என் வார்த்தைகளை நம்புங்கள். என் பிள்ளைகளே, நான் உங்கள் கண்ணீரை பார்த்தேன். உங்கள் இரவு நேர கவலைகளை அறிந்தேன். உங்கள் பிரார்த்தனைகள் என் காதுகளில் விழுந்தன. இனி நீங்கள் அழ வேண்டாம். இன்று முதல் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. கடன் சுமை குறையப் போகிறது. வீட்டில் சந்தோஷம் பெருகப் போகிறது. நீங்கள் தூங்கும்போது கவலை இல்லாமல் தூங்குவீர்கள். உங்கள் பிள்ளைகளின் படிப்புக்கு பணம் வரும். உங்கள் குடும்பத்தின் மருத்துவ செலவுகள் சமாளிக்க முடியும். வீட்டு வாடகை கட்ட முடியும். இனி யாரிடமும் கை ஏந்த வேண்டாம். நான் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை திறக்கப் போகிறேன். உங்கள் வியாபாரம் லாபம் தரப்போகிறது. உங்கள் சம்பளம் உயரப்போகிறது. புதிய வருமானம் வரப்போகிறது. உங்கள் வங்கிக் கணக்கில் பணம் சேரப்போகிறது. கடன் கொடுத்தவர்கள் உங்களை துன்புறுத்த மாட்டார்கள். வட்டி சுமை குறையும். நீங்கள் நிம்மதியாக வாழப்போகிறீர்கள். பயப்பட வேண்டாம். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் மறையப் போகிறது. உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும். உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுவிட்டன. வரும் நாட்களில் உங்கள் வீட்டில் திருமண சுப நிகழ்வுகள் நடக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்ல வேலையில் சேர்வார்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உங்கள் வீட்டில் பஞ்சம் இருக்காது. நோய் நொடி விலகும். உங்கள் மனதில் அமைதி நிலவும். கவலை என்ற வார்த்தையே உங்களை விட்டு விலகிப் போகும். நான் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கப் போகிறேன். உங்கள் எதிரிகள் உங்கள் நண்பர்கள் ஆவார்கள். உங்களை புறக்கணித்தவர்கள் உங்களை தேடி வருவார்கள். கடன் கொடுத்தவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உங்களை ஏமாற்றியவர்கள் வெட்கப்படுவார்கள். உங்களை இழிவுபடுத்தியவர்கள் உங்களை மதிப்பார்கள். வரும் நாட்களில் உங்கள் வீட்டில் புது வாகனம் வரும். புது வீடு கட்டுவீர்கள். உங்கள் பிள்ளைகளின் கல்யாணம் சிறப்பாக நடக்கும். நீங்கள் கஷ்டப்பட்ட நாட்கள் முடிந்துவிட்டன. இனி சந்தோஷ நாட்கள் ஆரம்பமாகின்றன. உங்கள் கண்களில் மகிழ்ச்சியின் கண்ணீர் வரும். உங்கள் தொழிலில் லாபம் பெருகும். உங்கள் வியாபாரம் விரிவடையும். உங்கள் கடைக்கு வாடிக்கையாளர்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். நீங்கள் கடன் வாங்கிய இடங்களில் எல்லாம் கடனை அடைப்பீர்கள். உங்கள் நகைகளை மீட்பீர்கள். உங்கள் ஆவணங்களை திரும்பப் பெறுவீர்கள். இனி உங்கள் பிள்ளைகள் பசியோடு படுக்க மாட்டார்கள். உங்கள் குடும்பம் பட்டினி கிடக்காது.
உங்கள் வீட்டில் அன்றாட தேவைகள் குறையாமல் இருக்கும். உங்கள் மனைவியின் முகத்தில் புன்னகை மலரும். உங்கள் குழந்தைகளின் சிரிப்பொலி வீட்டை நிரப்பும். உங்கள் பெற்றோர்கள் உங்களை பார்த்து பெருமைப்படுவார்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் வெற்றி கிடைக்கும். உங்கள் கையில் எடுக்கும் காரியம் எல்லாம் நன்மையாக முடியும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் பலன் தரும். உங்கள் வீட்டில் திருமண பேச்சு வரும். நல்ல இடத்தில் உறவு சேரும். உங்கள் குடும்பத்தில் மங்கள வாத்தியம் ஒலிக்கும். நீங்கள் கடன் வாங்கியவர்களிடம் எல்லாம் கடனை கொடுத்து விடுவீர்கள். உங்கள் வீட்டில் வைத்த அடமான பொருட்களை மீட்பீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் துன்பம் இல்லை, துயரம் இல்லை, கவலை இல்லை. நான் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கப் போகிறேன். நீங்கள் செய்யும் வேலைகளில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தில் லாபம் பெருகும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். என் அன்பான பிள்ளைகளே, இந்த நாள் முதல் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. உங்கள் துன்பங்கள் எல்லாம் மறையப் போகிறது. உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். உங்கள் வீட்டில் செல்வம் சேரும். உங்கள் பிள்ளைகள் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள். நீங்கள் இனி கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என் ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கும். என் கிருபை உங்களை சூழ்ந்திருக்கும். என் அன்பு உங்களை வழிநடத்தும். இன்று முதல் உங்கள் வாழ்வில் புதிய அத்தியாயம் துவங்குகிறது. நீங்கள் செழிப்பாக வாழப்போகிறீர்கள். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அன்பான மக்களே, இன்னும் சொல்கிறேன் கேளுங்கள். நீங்கள் வாங்கிய கடன்களால் தூக்கம் இல்லாமல் இருந்தீர்கள். இனி அந்த நாட்கள் முடிந்தன. உங்கள் தலையணை நனைந்த கண்ணீர் காய்ந்துவிடும். உங்கள் பிள்ளைகளின் கல்வி செலவுக்கு வழி பிறக்கும். நல்ல பள்ளியில் சேர்க்க முடியும். கல்லூரி படிப்புக்கு பணம் வரும். உயர்கல்வி படிக்க வெளிநாடு செல்வார்கள். உங்கள் வீட்டு திருமண நிகழ்வுகள் கோலாகலமாக நடக்கும். நல்ல இடத்தில் உறவு சேரும். மணமகன் மணமகள் தேடும் கவலை தீரும். வியாபாரத்தில் நஷ்டம் வந்தவர்களே, இனி லாபம் வரப்போகிறது. கடை வாடகை கட்ட முடியாமல் தவித்தீர்கள். இனி வியாபாரம் ஜொலிக்கும். வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சம்பளம் குறைவாக இருந்தவர்களுக்கு உயர்வு கிடைக்கும். புதிய வருமானம் வரும்.
உங்கள் வீட்டு அடமான பத்திரங்கள் விடுவிக்கப்படும். நகை அடமானம் மீட்கப்படும். நிலம், வீடு ஆவணங்கள் உங்கள் கைக்கு வரும். வீடு கட்ட நினைத்தவர்களுக்கு நிலம் கிடைக்கும். கடன் கிடைக்கும். புது வீட்டில் குடி புகுவீர்கள். வாகனம் வாங்க நினைத்தவர்களுக்கு வழி பிறக்கும். பழைய வாகனத்தை விற்று புது வாகனம் வாங்குவீர்கள். உங்கள் குடும்பம் சந்தோஷமாக பயணம் செய்யும். நோயால் அவதிப்பட்டவர்களே சுகம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். ஆரோக்கியம் மேம்படும். மன அமைதி இல்லாமல் தவித்தீர்கள். இனி தூக்கம் வரும். கவலைகள் விலகும். மகிழ்ச்சி பொங்கும். உங்கள் பிள்ளைகள் நல்ல வேலையில் சேர்வார்கள். உயர் பதவிக்கு செல்வார்கள். குடும்பத்துக்கு பெருமை சேர்ப்பார்கள். வழக்கு, கோர்ட் கவலைகள் தீரும். எதிரிகள் தோற்று ஓடுவார்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு அனுகூலம் உண்டாகும். முதலீடு கிடைக்கும். லாபம் வரும். வேலையில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். பதவி உயர்வு வரும். சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தது. இனி அமைதி நிலவும். அன்பு பெருகும். ஒற்றுமை மலரும். கணவன் மனைவி சண்டைகள் தீரும். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். வீட்டில் மகிழ்ச்சி நிறையும். உங்கள் உறவினர்கள் உங்களை மதிப்பார்கள். நண்பர்கள் உதவி செய்வார்கள். அக்கம் பக்கம் மரியாதை கூடும். பழைய கசப்புகள் மறையும். புதிய உறவுகள் மலரும். பகைவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். நீங்கள் செய்யும் நன்மைகள் பலன் தரும். உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்படும். உங்கள் கனவுகள் நனவாகும். என் அருள் உங்களோடு இருக்கும். என் ஆசீர்வாதம் உங்களை சூழும். என் அன்பு உங்களை காக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் நாட்கள் மாறப்போகிறது. இனி எல்லாம் நன்மைக்கே. ஆமென்.